கிறிஸ்துவுக்குள் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் நம் மூலமாய் பெரிய காரியங்களை செய்ய விருப்பமாய் இருக்கிறார். யோவான் 1ஆம் அதிகாரம் 45வது வசனம். பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு, நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதி இருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத் ஊரானுமாகிய இயேசுவே என்றான். அன்பானவர்களே, இயேசுவின் பின்னால் போன இந்த பிலிப்பு சும்மா இருக்கல. அவரோட நண்பராகிய நாத்தான்வேல், ஆங்கிலத்தில் நத்தானியேல் என்று சொல்லுவோம், அந்த நாத்தான்வேலை கண்டு நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம். கடவுளின் வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கிற அந்த மெசியாவை அல்லது இயேசுவை கண்டோம். அவர் யாருன்னா யோசேப்பின் குமாரன், நாசரேத்து ஊரைச் சேர்ந்தவர், அவர்தான் இயேசு அப்படின்னு சொல்லி பிலிப்பு நாத்தான்வேல் என்கிற தன் நண்பருக்கு இயேசுவை அறிமுகப்படுத்துகிறார். ஆனால் நாத்தான்வேல் என்ன சொல்கிறார்? 46ஆம் வசனத்தில், அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாகக்கூடுமா என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்றான். பிரியமானவர்களே, நாசரேத்துங்கிற ஊர் கலிலேயா மாகாணத்தில் இருந்த ஊர். அங்கே இருந்து ஒரு நல்லதும் வராது அப்படின்னு யூதர்கள் பொதுவாக அந்த ஊரை பற்றி அற்பமாக நினச்சிருந்தாங்க. அதனால் இயேசுவை பெரும்பாலும் அவர் காலத்தில் வாழ்ந்த யூதர்கள் அவர் நாசரேத்துக்காரன் தான் நினச்சாங்க. அதனால் அவர் பெத்லகேமில் இருந்து பிறந்தவர் அப்படிங்கிற, தாவீதின் வம்சத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற வெளிச்சம் அநேகருக்கு இல்லை. ஆனால் இங்கே நாத்தான்வேல்கிட்ட சொல்கிறாரு, நாங்கள் நியாயப்பிரமாணத்திலையும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிற அந்த நபரை பார்த்தேன், அவர் இயேசு, அவர் நாசரேத் ஊர்க்காரரு, யோசேப்போட குமாரன். உன்னை இந்த யூத மார்க்கத்தில் ஊறி இருந்த நாத்தான்வேல், என்னப்பா நீ சொல்கிற, நாசரேத்தில் இருந்து ஏதாவது நன்மை வருமா அப்படின்னு கேட்கும்போது பிலிப்பு சொல்கிறாரு, வந்து பார். பிரியமானவர்களே, நம்மக்கிட்ட நிறைய பேர் இயேசுவை பற்றி சொல்லும்போது நிறைய கேள்வி கேட்பாங்க, குழம்பி போவாங்க, இது எப்படிங்க நடக்கும்னுவாங்க, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னுவாங்க. ஆனால் நீங்களும் நானும் சொல்ல வேண்டிய பதில் என்ன?
வந்து பாருங்க ஐயா, வந்து பாருங்கம்மா, வந்து பாருங்க பிரதர், வந்து பாருங்க சிஸ்டர், வந்து பார். இதான் நம்ம சொல்ல வேண்டிய செய்தி. அவர்கள் வந்து இயேசுவினிடத்தில் வந்து பார்த்தால், ஆம், இவர்தான் வார்த்தையில் குறிக்கப்பட்டவர், இவர்தான் வல்லமையுடையவர் என்று அறிந்து கொள்வார்கள். இரட்சகருக்கு தங்கள் வாழ்க்கையிலே இடம் கொடுப்பார்கள். ஆகவே தீவிரமாய் ஜனங்களை இயேசுவினிடத்தில் அழைத்து வர நம்மை நாமே அர்ப்பணித்து செயல்படுவோம். ஆமேன்.